ரோட்ல போய் செத்துறாத பைய போ.
பாப்போம்.
ஆமா சார். வீடியோ எடுக்கக்கூடாது, செல்ஃபி யூஸ் பண்ணக்கூடாதா?
வீடியோ போட்டோ எடுத்துக்கலாம், செல்ஃபி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதாரு சாரு. என்னன்னு தெரியல.
கோல் மார்க்கெட்.
செமையா இருக்கு சார் அந்த வியூ. எங்க பாருங்க, மேல பறக்குது.
ஏய், மறுபடியும் மறுபடியும் சுத்துறா, மறுபடியும் மறுபடியும்
மறுபடியும் சுத்துங்க, மறுபடியும் சுத்துங்க.
இருக்கும்னு நான் நினைக்கல. இங்க பாரு, ரெண்டும்.
ஆ
அது புதுசு, இது பழசு.
ஆ
நல்லா இருக்கு.
அப்படியே சுத்தி சுத்தி பாப்போம்.
ஓட போறியா?
வந்துட்டீங்க. அந்த பாட்டு இந்த இதுக்கு ஓட்டம்.
பிளேஸ் வந்து இந்திரா காந்தி வந்து அவங்க வியர் பண்ணக்கூடிய சாரீஸ், அதாவது டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்ல இருந்து வியர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ். லெஃப்ட் சைட்ல வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. அதுல ஒரு கிளாஸ் டாப் இருக்கு. அதுல வந்து நிறைய அவங்களுடைய ஃபேமிலி போட்டோஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெட்டி இருக்கு பக்கத்துல. அதுக்கப்புறம் அவங்க வியர் அவங்க எப்பவுமே எடுத்துட்டு போகக்கூடிய பேக். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பின்னிங் வீல் இருக்கு. ஸ்பின்னிங் வீல் அப்படிங்கிறது காந்தியன் சிம்பிள், அதாவது இந்தியாவுடைய நம்ம இந்தியா கண்ட்ரியோடைய இண்டிபெண்டன்ஸ்க்காக நம்ம ஃபைட் பண்ணக்கூடிய அந்த காந்தியன் சிம்பிள் தான் அது. அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா நிறைய அந்த வால்ஸ்ல வந்து பெயிண்டிங்ஸ் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலா வந்து என்னது நிறைய விமனுடைய பெயிண்டிங், மதுபானி, பீகார் இவங்களோட இதெல்லாம் வந்து ஆர்ட்ஸ் இந்திரா காந்தியோடைய கண்ட்ரி பேட்டர்னைஸ் சொல்ற மாதிரி இருக்கு. ரைட் சைட்ல ஒரு ஷெல்ஃப் இருக்கு. அவங்க வியர் பண்ணக்கூடிய உடன் கிளாத்ஸ், அப்புறம் எவ்ரிடே டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஸ்லிப்பர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு சைடும் வந்து என்ன இருக்கு அப்படின்னா ஒரு பெயிண்டிங்ஸ் இருக்கு. You can see that. Thank you.
இவ்வளவு புக்கால படிப்பாங்க. துப்பறிவாளன் விஷால் படிச்சு பார்த்திருக்கேன். இரு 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 வரேன்.
லூசு, ஏன்டா துரத்தி வரிய? நல்லா இருக்கும்.
பேசுங்க மேம், ஏதாவது பேசுங்க, இதை பத்தி பேசுங்க, அவ்வளவுதான்.
பேசவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்திரா காந்தியோடைய ஸ்டடி ரூம் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
மேம், நீங்க எங்க நில்லுங்க, நான் இங்க இருந்து வீடியோ எடுங்க, அதான் கரெக்டா இருக்கும். ஆ, கொஞ்சம் இங்கிட்ட கம்பி ஒட்டி வந்துருங்க, கம்பி ஒட்டி.
நான் அதே பார்க்கணும்ல.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்திரா காந்தியோட ஸ்டடி ரூம் போனோம். டெய்லி ஏர்லி மார்னிங் அவங்களுடைய ரீடிங் ஹேபிட்ஸ், பர்டிகுலரா வந்து பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து வந்தோடனே, பார்லிமெண்ட் ஹவுஸ்ல இருந்து வந்தோடனே நிறைய புக்ஸ் ரீட் பண்ணுவாங்க. பர்டிகுலரா அவங்களோட ஃபைல்ஸ் இருக்கு, பேப்பர்ஸ் இருக்கு. லேட் நைட் வர இதெல்லாம் ரீட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஆஹ் நிறைய கால்ஸ், அர்ஜென்ட்டா பார்லிமெண்ட்ல இருந்து ஏதாவது கால்ஸ் வந்து அதை பத்தி கூட டிஸ்கஸ் பண்றதுக்கு இந்த ரூம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இங்க இருந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு டெலிஃபோன் இருக்கு, ஒரு ஷெல்ஃப் இருக்கு, அதுல ஒரு டெலிஃபோன் இருக்கு. அப்புறம் அவங்களோட ரைட்டிங் டேபிள் இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து அவங்க பேசுவாங்க. அப்புறம் சண்டே வந்து லஷரி டைம்ல வந்து எனக்கு அவங்களோட ஃபேமிலி கூட அவங்க இங்க தான் ஜாயின் பண்ணிருவாங்க. சோ அவங்களோட ஃப்ரீ டைம்ல வந்து மியூசிக் கேட்பாங்க, அப்புறம் டிவி வாட்ச் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபேமிலியோட அன்னைக்கு தான் சண்டே தான் ரிலாக்ஸா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இங்க வந்து இது மட்டும் நம்ம பார்க்கலாம். பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்கு. அவங்க வந்து எவ்வளவு புக்ஸ் ரீட் பண்ணுவாங்க. பர்டிகுலரா வந்து என்னன்னா மகாத்மா காந்தியோட பிக்சர்ஸ் இருக்கு, குருதேவ் ரவீந்திரநாத் டாகூரோட போட்டோகிராஃப்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் கமலா நேரு, ஜவஹர்லால் நேரு, அவங்களோட பென்சில் ஸ்கெட்ச் இருக்கு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஃபெரோஸ் காந்தி அவங்களோட போட்டோகிராஃப்ஸ், அவங்களோட சன்ஸ் ராஜீவ், சஞ்சய், அப்புறம் அவங்களோட daughter in law Sonia and grand children ராகுல், பிரியங்கா அண்ட் ஃபெரோஸ் வருண் போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பாக்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ நமக்கு ஒரு வேர்ட்ஸ் ரிமெம்பர் ஆகுது, பிரான்சிஸ் பேக்கனோட words, "Reading makes a full man." So we can see this was a study room of Indira Gandhi. Thank you.
Welcome to M J Bruno Vlogs. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்திரா காந்தி மெமோரியலுக்கு போயிட்டு வரலான்னு வந்தோம். அங்க வந்து உள்ள வீடியோ அலௌடுங்கிறது தெரியாம செல்ஃபி ஸ்டிக் எடுத்துட்டு வரல எடுத்துட்டு வரல ஒண்ணுமே எடுத்துட்டு வரல. உள்ள போய் பேசணும்னு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லை, அதனால எதுவுமே பண்ண முடியல. நிறைய சாப்பிட்டோம், அதெல்லாம் வீடியோ எடுக்கணுங்கிறது தோணவே இல்லை. பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். யாருமே
புரியல.
பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆஹ் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்லிமெண்ட் எல்லாம் சுத்தி சும்மா பஸ்ஸுக்குள்ளே உட்காந்து சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தோம்.
போட்டிருந்தானா
வியாபாரத்துக்கு ரெடி ஆயிட்டான் பாரு.
போட்டிருந்தானா
ஐஸ்
ரெடி ஆயிட்டான் வியாபாரத்துக்கு. இது அடுத்து எங்க போறோம் போறோம்னு எங்களுக்கும் தெரியாது, என் கூட வருது எவனுக்குமே தெரியாது. நாங்க போற இடம் நல்ல இடமா தான் இருக்கும் கண்டிப்பா.
நீங்க வந்து
அதுக்கு ஏதாவது ஏதாவது தேறிச்சுன்னா வீடியோல வரும், இல்லைன்னா நாங்க பாட்டு என்ஜாய் பண்ணிட்டு போட்டோ மட்டும் எடுத்துட்டு வருவோம்.
ரூபா போட்டான்.
வாங்க.
Hola gente, mueve tu cuerpo. Es eso caldoredo. Será un tres, rompe la pio. Tostada en bagaloledo. Wa ma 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 Maria. Taita night people Maria. Wa ma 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 Maria. Cheers
Hi friends, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா இந்தியா கேட்டுக்கு வந்திருக்கோம். இத்தனை நாள்ல நம்ம வந்து மூணு நாள் ஆகுது. மூணு நாளா நிறைய பிளேஸ் சுத்தி பார்த்தோம். ஆக்ரா தாஜ்மஹால், அதுக்கப்புறம் ஆக்ரா ஃபோர்ட், அதுக்கப்புறம் ஐயோ ஜெய்ப்பூர் பேலஸ், இன்னும் நிறைய பார்த்தோம்.
ஜல் பேலஸ்.
ஜெய்ப்பூர், அந்த இந்த பேலஸ் சார் video cut பண்றான்.
Amber city city palace, Amber Fort.
Amber fort தண்ணியே உள்ள தண்ணியே உள்ள
எது பரேடா?
செத்துல போடுறான். அதுக்கப்புறம் டெல்லிக்கு வந்து
போனதை தான் தூக்கிட்டு போனோம்.
ஓ அவரா எங்க இருக்காரு? ஆமா அந்த போறாங்களே கேங்கு.
இங்கதான் கிடக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பன்னிரெண்டு நாள் சொன்னாங்களே, அதானே?
என்சிசி மாஸ்டர்
பன்னிரெண்டு நாள் ஸ்கூல்.
அவர் தமிழ் டிபார்ட்மெண்ட்யா?
கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். பரவாயில்லையா?
எங்க இருக்கோம்னா இந்தியா கேட்டு பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் இந்த இடத்துல ரீல்ஸு ஃபோட்டோஸ் அது இதெல்லாம் இருக்கும். இங்கே பேசுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே எனக்கும் தோணலை. இந்த கேமரா மேனு அங்கே சுற்றி எனக்கு கூட வரத எவனுக்குமே எதுவுமே தோண மாட்டேங்குது. என்னத்த வீடியோவில் நாங்கள் காட்டுறதை விட இங்கே ஃபோ நிறைய என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் அது வந்து வீடியோ எடுக்க தான் ஆள் இல்லை. நீங்கள் வந்து வீடியோவில் இதெல்லாம் காட்ட மாட்டேங்க அப்படிலாம் எதுவுமே நினச்சிக்காதீங்க. ஆனால் என்ஜாய்மெண்ட் இருக்கும்போது அந்த இடத்துல கேமராமேன் ஒருத்தன் இல்லை. அவங்க எல்லாரும் காசு கொடுத்து தான் வராங்க. அப்போ அவனும் வீடியோ எடுக்க சொல்லிட்டு நான் அவங்கள கஷ்டப்படுத்துறது வந்து ஒரு மாதிரி தப்பா தெரிஞ்சுது. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போட்டோ வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுதோம். ஆஹ் இந்தியா கேட் வந்து நிறைய போட்டோ எடுத்தோம். விதவிதமா கலர் கலரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வேற லெவல்ல நிறைய போட்டோ எடுத்தோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா போட்டோ எடுக்கிற மூடு மோடு அப்படிங்கிற ஒரு மோட்ல வந்தீங்கன்னா தான் உங்களால எடுக்க முடியும். சும்மா பார்த்துட்டு போவோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை பார்த்து ரசிக்கிறதுலேயே தான் உங்களுக்கு வந்து அந்த டைம் போகுமே தவிர உங்களுக்கு வந்து வீடியோ போட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வராது கண்டிப்பா. அவ்வளவு சூப்பரா இருந்தது அங்க எடுக்கிறதுக்கு.
எவ்வளவு?
ஐசி பாலா கேமரா தெரியுதானே?
வாங்கி பிளஸ் ஒரு நூத்தி ஐம்பது போகுது. ஆனா இது வாங்க மேக்னெட் தாஜ்மஹால் மாதிரி, தாஜ்மஹால், இந்தியா கேட்டு சின்ன மேக்னெட்.
தெரியலையா?
அது இங்க போட்ட
இப்ப மாதிரி இப்ப மாதிரி தெரியுதானா?
அது வேற இது வேற. நான் அஞ்சு இது நூத்தம்பது ரூபாய்க்கு பார்த்தேன்.
தெரியலையா? சுத்தமா தெரியல. இருட்டா இருக்கா? தெரியவே இல்லையா?
இருட்டா இருக்கு.
காசு எவ்வளவு உனக்கு?
பிளஸ் நூத்தம்பது.
ஸ்கிரீன் எப்படி இருக்கு? டைம் ஓடுதோ?
ஆமா, டைம் ஓடுது.
தொடு ஸ்கிரீனை தொடு. தெரியுதியா? தெரியுதானா?
தெரியுது தெரியுது.
இரு இப்ப இல்ல இல்ல தெரியுதான்னு பாக்க.
சாஞ்சு உட்காராத. பேக பின்னாடி வச்சு கிடையாது, பெரிய பேக பின்னாடி வச்சு உட்காரு.
இப்ப தெரியுதானா?
இல்ல இல்ல, தெரியல.
தெரியலையா? இப்ப தெரியுதாங்களா?
ஆ.
சரி இங்கிட்ட வா, வா இங்கிட்ட வா, இங்க உட்காரு. ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏதாவது பேசு, ஏதாவது பேசு.
இப்போ மத்தியானம் ஷாப்பிங் பண்ணிட்டு இப்போ இங்கே வந்துருக்கோம் நாங்கள்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பாலா அப்பா, இவன் வாய்ஸ் இப்படி ஆனதுக்கு நான் காரணம் இல்ல. உங்க பையன் எங்கள்கிட்ட கேட்காம ஐஸ் தின்னு இப்படி தொண்டை மாறிடுச்சு. போவாங்க உட்காரு. என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம நான் இவனை தனியா விட்டுட்டேன். போலாங்க.
கூட்டச்சு அசிங்கப்படுத்த
அண்ணன் வேணுங்களா?
நீ மட்டும் ஜெயமேக்கின்னு வச்சிருக்க.
ஆனா ஆரம்பிக்கும் போது
சரி, வெளியே ஆஃப் பண்ணு.
ஏ ஆஃப் பண்ணல பாவம்.
இத்துடன் தலைப்பு செய்திகள் முடிந்துவிட்டது. மீண்டும் செய்திகளை நாளை போக போக அப்டேட் பண்ணுவோம்.
உங்களிடமிருந்து விடு
நன்றி, வணக்கம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் மைக்கேல் அண்ட் இவன் பேர் இல்ல சூரி.
சூரி. வாங்கி தள்ளுங்க. தள்ள சோம்பரப்படாதீங்க.
என்னன்னு கேளுங்க.
இல்ல ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுல, டக்குன்னு வாங்கல. நல்லா உறுத்துங்கல, போங்கல.
நீங்க ஆடுறத வீடியோ.